இந்த அவகாடோவை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ராபிக்கல் சப்ட்ராபிக்கல் கிராப். ரொம்ப வந்து ஃப்ரீசிங் கோல்டில் இருக்கிற இடத்துலையும் ஒழுங்காக வராது. ரொம்ப டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக ஹெவி ஹாட் விண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் ஒழுங்காக வராது. நம்ம வந்து அதுக்கு ரொம்ப சூட்டபிள் லொக்கேஷனில் இருக்கிறோம். இன்ஃபேக்ட் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் தான் அந்த அவகாடோ கல்டிவேஷன் வந்து ஜாஸ்தி. அவகாடோவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக சாயில் டைப்புன்னு பார்த்தோம்னா எல்லா சாயிலையும் வரும். பட் ஒரே ஒரு கண்டிஷன், அந்த சாயில் வந்து பயங்கரமான வாட்டர் ஹோல்டிங் இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம். இல்லைன்னா தண்ணி தேங்கக்கூடிய இடங்கள்ல இருந்ததுன்னா அதோட ப்ரொடக்ஷனும் அடிபடும். இன்ஃபேக்ட் அந்த செடியும் ஒழுங்காக வராது. இது உங்களுக்கு ஒரு புரிஞ்ச கான்செப்டாக தான் இருக்கும். நான் அடிக்கடி இந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நான் பேசுவேன். அவகாடோ பொறுத்த வரைக்கும் இந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் ரொம்ப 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 அவசியம். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், GroTron அப்படிங்கிற நம்ம சிஸ்டம் அது ஒன்று தான் வந்து அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய சிஸ்டம். எப்படி மெயின்டைன் பண்ணுது? சென்சர்ஸ் மூலமாக சாயிலோட கண்டிஷன் எடுக்கிறோம், அட்மாஸ்பியரோட கண்டிஷன் எடுக்கிறோம். அதுக்கப்புறமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆர் செயற்கை நுண்ணறிவு அதை பயன்படுத்தி அந்த சாயில் வந்து இப்போ கரெக்டான ஈரப்பதம், காற்று சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எப்போ காயும், எப்போ வந்து அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறத செயற்கை நுண்ணறிவு மூலமாக ப்ரெடிக்ட் பண்ணி, சரி இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு காய போகுது அப்படின்னு அதை கண்டுபிடிச்சது அப்படின்னா எப்போ எவ்வளோ நேரம் இரிகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத திருப்பியும் ப்ரெடிக்ட் பண்ண ட்ரை பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் இரிகேட் பண்ணுது. ஸோ இதில் என்னெல்லாம் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று இந்த அவகாடோக்கு தேவையான ஏர் வாட்டர் பேலன்ஸை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியுது. ஸோ அந்த செடிக்கான ஜெனட்டிக் பொட்டன்ஷியல் என்னவோ அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக GroTron அமையும். இது வந்து யூஸ் நம்பர் 1. ரெண்டாவது, இப்போ இந்த ஃபார்ம்லேயே நம்ம பார்த்தோம், தண்ணி வந்து வளமையாக இருந்த ஒரு இடம் இன்னைக்கு தண்ணி இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து நிற்கிது because of drought. So ஒரு பக்கம் இந்த ஃபார்மில் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, வாட்டர் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, சாயில் எரோஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கான மெக்கானிசம்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளவும் பண்ணி தண்ணியோட அவைலபிலிட்டியை அந்த வறட்சியிலையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறந்த விஷயம். ஆனால் GroTron அதுக்கு எப்படி கை கொடுக்குதுன்னா, அப்படி கஷ்டப்பட்டு சேமித்த தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தி, அதாவது தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி தேவையில்லாமல் வீணாகிற தண்ணியை வந்து அவாய்ட் பண்ணுறது குரோட்ரானோட இன்னொரு முக்கியமான வேலை. ஸோ ஜெனட்டிக் கெப்பாசிட்டி ரீச் பண்ணுறது மட்டும் இல்லை, இருக்கிற தண்ணியை ரொம்ப செம்மனாக எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பயன்படுத்தி நம்ம தண்ணிக்கான ஒரு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் பயன்படுது.